வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். அனிதா மூர்ஜானிங்கிற ஒரு இன்ஸ்பைரிங்கான பெண்ணை பத்தி கண்டிப்பா நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்க. அனிதா மூர்ஜானியுடைய பெற்றோர் இந்திய நாட்டை சேர்ந்தவங்க. ஆனா ஹாங்காங்ல போய் அவங்க செட்டில் ஆயிடுறாங்க. அனிதா மூர்ஜானி பிறந்தது வளர்ந்தது எல்லாமே ஹாங்காங் தாங்க. சிறு வயதுல இருந்தே அனிதா மூர்ஜானிக்கு அதிகமான தாழ்வு மனப்பான்மை இருக்குங்க. தன்னை மற்றவர்களோட ஒப்பிட்டு அவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. தனக்கு போதுமான அழகு இல்லை, திறமை இல்லை, தகுதி இல்லை அப்படிங்கிற மனநிலையில தான் அவங்க இருந்தாங்க. அவங்களுடைய இளம் வயதுல அவங்க தோழிக்கு கேன்சர் வந்துருச்சுங்க. கேன்சர் வந்து அவங்க தோழி இறந்தும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அனிதா மூர்ஜானிக்கு ரொம்ப அதிகமான பயங்க, தனக்கும் கேன்சர் வந்துருமோ அப்படின்னு. அதனால ஒவ்வொரு நாள் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, தனக்கு கேன்சர் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லா முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் அவங்க எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் அனிதா மூர்ஜானி பயந்தே வாழ்ந்திருக்காங்க. தனக்கு கேன்சர் வந்துருமோ வந்துருமோங்கிற பயத்துல இருந்ததுனால என்ன தெரியுமா நடந்தது, அவங்களுக்கும் கேன்சர் வந்துருச்சுங்க. கேன்சர்ல இருந்து விடுபடுவதற்கு அனிதா மூர்ஜானி எல்லா விதமான முயற்சியும் எடுக்கிறாங்க. அதாவது நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்து பாக்குறாங்க, இருந்தாலும் அவங்க கேன்சர்ல இருந்து விடுபட முடியலங்க. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்காங்க. ஹாங்காங்ல ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல்ல அவங்கள அட்மிட் பண்றாங்க. மருத்துவர்கள் அவங்கள பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு இவங்களை குணமாக்க முடியாது, ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்ல இருக்காங்க, அதனால உறவினர்களுக்கு சொல்லி அனுப்பிடுங்க, எப்பனாலும் இறந்துருவாங்க அவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்துலதான் அனிதா மூர்ஜானிக்கு ஒரு ஆன்மீக அனுபவம் கிடைச்சிருக்குங்க. ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அவங்க உடலை விட்டு அவங்க வெளியில வந்திருக்காங்க. அவங்க உடலையே அவங்க பார்த்திருக்காங்க. தான் உடல் கிடையாது அப்படிங்கிறது அந்த நேரத்துலதான் அவங்க உணர்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஆன்மீக உலகத்துக்கு அவங்க பயணம் பண்ணிருக்காங்க. அங்க தன்னுடைய இறந்து போன தந்தை மற்றும் இறந்து போன தோழியை அவங்க சந்திச்சதா சொல்றாங்க. தன்னுடைய இறந்து போன தந்தை அவங்களுக்கு ஒரு விஷயத்த முக்கியமா உணர்த்திருக்காரு. என்ன உணர்த்திருக்காரு அப்படின்னா, இப்ப நீ யாருன்னு தெரியுதா உனக்கு? நீ உடல் கிடையாது, இறைவனுடைய துகள் நீ, ஸ்பார்க் ஆஃப் டிவைன் நீ, உனக்கு அழிவே கிடையாது, இனிமேல் தைரியமா வாழ்க்கை வாழு அப்படின்னு அவர் உணர்த்திருக்காருங்க. மறுபடியும் அனிதா மூர்ஜானி உடலுக்குள்ள வந்திருக்காங்க. உடலுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் அவங்க உடல் உறுப்புகள் எல்லாம் நல்லா செயல்பட ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் சொல்லணும் அப்படின்னா அடுத்த சில நாட்கள்லயே அவங்க உடல்ல இருந்த நிறைய கேன்சர் கட்டிகள்லாம் இடம் தெரியாம மறைஞ்சிருக்குங்க. அனிதா மூர்ஜானி கேன்சர்ல இருந்து முற்றிலும் குணமாயிருக்காங்க. இன்னைக்கு அனிதா மூர்ஜானியுடைய மெடிக்கல் ரிப்போர்ட்ஸை பாக்குற மருத்துவர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. அவங்களுடைய அனுபவத்துல இந்த மாதிரி ஒரு கேஸ் அவங்க பார்த்ததே இல்லையாங்க. அனிதா மூர்ஜானி அவங்களுடைய புத்தகமான டையிங் டு பி மீல அவங்களுடைய இந்த அனுபவங்களை ரொம்ப டீடைல்டா அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. அனிதா மூர்ஜானி ரெண்டு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. அதுல முதல் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க எதுல கவனத்தை செலுத்துறீங்களோ அதுலதான் உங்க எனர்ஜியை கொடுக்குறீங்க. எதுல எனர்ஜி கொடுத்துட்டு இருக்கீங்களோ அதை சார்ந்த விஷயங்களை நீங்க ஈர்த்துடுவீங்க அப்படின்றாங்க. அவங்க பர்சனலா பாத்தீங்கன்னா தன்னுடைய தோழிக்கு கேன்சர் வந்ததுனால தனக்கும் கேன்சர் வந்துருமோ அப்படிங்கிற பயத்துலதான் அதிகமா இருந்தாங்க. தனக்கு கேன்சர் வரக்கூடாது வரக்கூடாதுங்கிற அந்த சிந்தனை தான் அவங்களுக்கு அதிகமா இருந்ததுங்க.
அப்ப அதுலதான் அவங்க கவனத்தை செலுத்திக்கிட்டு இருந்தனால அதுல எனர்ஜியும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதனாலதான் அவங்களுக்கு கேன்சர் வந்ததா சொல்றாங்க. உடல் ஆரோக்கியத்தின் மேல உங்களுடைய கவனத்தை செலுத்துங்க, வியாதிகள் மேல கவனத்தை செலுத்தாதீங்க. பயம் சார்ந்து இல்லாமல் நம்பிக்கையோட உங்க வாழ்க்கையை வாழுங்க அப்படிங்கிறாங்க. இப்ப உதாரணத்துக்கு ஒரு கிலோ வெயிட்ல ஒரு பேக் இருக்குன்னு வைங்களேன். நீங்க என்ன பண்றீங்க, உங்க கவனத்தை அந்த பேக்குக்கு கொண்டு போறீங்க. அந்த பேக்கை தூக்குறதுக்கான எனர்ஜி உங்க கைக்கு கிடைக்குதுங்க. அதனால என்ன பண்றீங்க, உங்க கையை வச்சு அந்த பேக்கை தூக்க முடியும் உங்களால. இப்போ மூணு கிலோல ஒரு பேக் இருக்குன்னு வைங்களேன். அந்த பேக்ல உங்க கவனத்தை கொண்டு போகும்போது அந்த மூணு கிலோ வெயிட்டை தூக்குறதுக்கான எனர்ஜி உங்க கைக்கு கிடைக்கும். உடனே அந்த மூணு கிலோ வெயிட் இருக்க பேக் உங்க கையால உங்களால தூக்க முடியுங்க. அப்ப எதுல நீங்க கவனத்தை செலுத்திட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. நம்ம கவலைகள், கஷ்டங்கள், அதுல கவனத்தை செலுத்திட்டு இருந்தோம்னு வைங்களேன், அதை சார்ந்த விஷயங்கள் ஈர்க்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்குங்க. ஆக்கப்பூர்வமான பாசிட்டிவான விஷயங்கள்ல உங்க கவனத்தை செலுத்தும் போது அதுல நீங்க எனர்ஜியை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதை சார்ந்த விஷயங்களை நீங்க ஈர்க்க முடியுங்க. உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களை உங்களால கொண்டு வர முடியும். அனிதா மூர்ஜானி இன்னொரு முக்கியமான விஷயத்த நமக்கு சொல்றாங்க. நீங்க இந்த மனம் உடலை கடந்த நிலை, அதாவது நீங்க இறைவனுடைய துகள் அப்படின்றாங்க. ஸ்பார்க் ஆஃப் டிவைன் தான் நம்மன்றாங்க. அப்படி இருக்கும்போது உங்களை மற்றவர்களோட ஒப்பிடாதீங்க. மற்றவர்கள் உங்களை பற்றி என்ன சொன்னாலும் நீங்க உங்களை விட்டு கொடுத்துடாதீங்க, உங்களை தாழ்த்தி நினைச்சிடாதீங்க, உங்களை நீங்க நேசிங்க அப்படின்றாங்க. இறைவனுடைய துகளா நீங்க உங்களை உணரும் போது எதற்கும் நீங்க பயப்பட தேவையில்லை, நம்பிக்கையோட உங்க வாழ்க்கையை வாழுங்கன்றாங்க. ரொம்ப ஒரு முக்கியமான ரகசியத்தை இப்ப உங்களுக்கு நான் சொல்றேங்க. நமக்கும் பிரபஞ்ச பேராற்றலுக்கும் ஒரு சர்க்குலர் ஃப்ளோ ஆஃப் எனர்ஜி எப்பயுமே இருந்துகிட்டே இருக்குங்க. அந்த பிரபஞ்ச பேராற்றலோட எனர்ஜி நமக்குள்ள ஃப்ளோ ஆகிக்கிட்டே இருக்கு. நம்ம வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இன்பம் துன்பம் மாறி மாறி வந்துகிட்டே இருக்குங்க. நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இன்பம் வரும்போது அதை ஏற்றுக்கொள்றோம். ஆனா சவால்கள் போராட்டங்கள் வரும்போது நம்ம அதை எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். இது ஏன் எனக்கு வந்தது, நான் ஏன் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னு. அப்படி நம்ம அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் போது என்ன தெரியுமா நடக்குது? நமக்கும் பிரபஞ்ச பேராற்றலுக்கும் இருக்கிற அந்த சர்க்குலர் ஃப்ளோ ஆஃப் எனர்ஜி துண்டிக்கப்படுதுங்க. நமக்குள்ள அந்த எனர்ஜி பிளாக்கேஜ் ஏற்பட ஆரம்பிக்குது. அதனாலதான் நமக்கு துன்பங்களும் துயரங்களும் அதிகமாகுது. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, அதை திறந்த மனநிலையோட நம்ம ஏற்றுக்கொள்ளணுங்க. அதுக்கு நம்ம ரெசிஸ்டன்ஸ் தெரிவிக்காம அதை ஏற்றுக்கொள்ளும் போது என்ன தெரியுமா நடக்குது? நமக்கு வரக்கூடிய அந்த சவால்கள் போராட்டங்களை அந்த இறைசக்தியே தீர்த்து வச்சிடுங்க. அதுவே அது சரி பண்ணிடும். இப்ப பிரச்சனை என்ன அப்படின்னா, கஷ்டங்கள் போராட்டங்கள் வரும்போது நம்ம மனம் நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணிடுது. நமக்குள்ள அந்த சூழ்நிலைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு அதை சரி பண்ண முயற்சி பண்றோம். ஆனா அந்த சூழ்நிலையை விட்டு நம்மளால வெளியே வர முடியலங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல அந்த சூழ்நிலைக்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் அதை ஏற்றுக்கொண்டோம்னாலே இறைசக்தி அந்த சூழ்நிலையை சரி பண்ணிடுங்க. அதுல இருந்து நம்ம கடந்து செல்வதற்கான வழிமுறை அதுவே காட்டிடும். நிறைய பேருக்கு பிரார்த்தனையினுடைய முக்கியத்துவம் தெரியறது கிடையாதுங்க. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, இறைவனுடைய துகள் உங்களுக்குள்ள இருக்குங்க. ஸ்பார்க் ஆஃப் டிவைன் தான் நீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க ஆத்மார்த்தமா உணர்வுபூர்வமா பிரார்த்தனை பண்ணீங்கன்னா நிச்சயமா அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. இதை முதல் நம்புங்க. அதுவும் குறிப்பா காலை மற்றும் இரவு நன்றி உணர்வு பிரார்த்தனை நீங்க வெளிப்படுத்துங்க. எதற்காக நன்றி உணர்வை நான் அதிகமா வெளிப்படுத்த சொல்றேன் அப்படின்னா, எவர் ஒருவர் அதிகமா அவருடைய வாழ்க்கையில நன்றி உணர்வை வெளிப்படுத்துறாரோ அவருக்கு பயம் இருக்காதுங்க.
நன்றி உங்க வாழ்க்கையில அதிகமா நீங்க பிரபஞ்சத்துக்கு வெளிப்படுத்தப்படுத்த பயம் இல்லாம நீங்க வாழ முடியும், நம்பிக்கையோட வாழ முடியும். உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள்ல மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான ரகசியத்தை இப்ப நான் சொல்லுவாங்க. சக மனிதர்களுடைய நன்மைக்காக நீங்க சிந்திக்க ஆரம்பிக்கணுங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு காசு பணம் கொடுத்து உதவி செய்யறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை தாண்டி ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? வாழ்க்கையில நம்பிக்கை இழந்து இருப்பாங்க பாருங்களேன், அவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கறதுங்க. இப்ப இந்த சேனல்ல வர வீடியோஸை நீங்க பாக்குறீங்கனாலே இறைவன் உங்களுக்கான ஞானத்தை கொடுத்திருக்காரு. உங்களுக்கு கிடைத்த இந்த ஞானத்தை மற்றவர்கள்கிட்ட நீங்க பகிர்ந்துக்கிறது மிகப்பெரிய விஷயமா நான் பாக்குறேங்க. அதுவும் குறிப்பா வியாதிகள் வந்து கஷ்டப்படுறாங்க பாருங்களேன், அவங்களாம் பயம், பதட்டத்துல, கவலையில இருப்பாங்க. அந்த மாதிரி நபர்களை சந்திச்சு நீங்க நம்பிக்கை அளிக்கிற வார்த்தைகள் சொன்னீங்கன்னு வைங்களேன், அவங்க எடுக்கிற ட்ரீட்மெண்ட்டை தாண்டி நீங்க சொல்ற வார்த்தைகள் அவங்களுக்கு ஒரு புது எனர்ஜியை கொடுக்குங்க. வியாதியிலிருந்து அவங்க குணமாவதற்கான சாத்தியக்கூறுகளை நீங்க அதிகப்படுத்தலாம். இந்த உலகத்துல அன்புக்காக தாங்க நிறைய பேர் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. உங்களை சுற்றி உள்ள உறவுகள், நண்பர்கள் அந்த மாதிரி அன்புக்காக ஏங்கிட்டு தனிமையில இருக்கலாங்க. அந்த மாதிரி நபர்களை சந்திச்சு அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. பாசிட்டிவான வார்த்தைகள் அவங்களுக்கு சொல்லி அவங்களை உத்வேகப்படுத்துங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்க எல்லாருக்கிட்டையும் ஒரு தாழ்மையா ஒரு விஷயத்த நான் கேட்டுக்கிறேங்க. உங்க ஊர்ல இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல கேன்சர் மாதிரி நோய்கள் வந்து எத்தனை பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, நம்பிக்கை இழந்து இருப்பாங்க, கவலையோட பயத்தோட இருப்பாங்க. இப்ப அனிதா மூர்ஜானி எடுத்துக்கோங்களேன், அவங்களுக்கு பயம் அதிகமா இருந்ததுனாலதான் கேன்சரை அவங்க ஈர்த்தாங்க. அதனால அந்த மாதிரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற பேஷண்ட்ஸை சந்திச்சு அவங்களுக்கு நம்பிக்கை அளிக்கிற வார்த்தைகள் சொல்லுங்க. உங்களுக்குள்ள இருக்கிற இறை சக்தி சர்வ வல்லமை படைத்தது, உங்க வியாதியை குணப்படுத்துவதற்கான ஆற்றல் உங்களுக்குள்ள இருக்கு அப்படின்னு நீங்க நம்பிக்கை அளிக்கும் போது அது புது எனர்ஜி அவங்களுக்கு கொடுக்குங்க. ஒரு பக்கம் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் அவங்களுக்கு அதிகமான நம்பிக்கையை கொடுத்து அந்த வியாதியிலிருந்து அவங்க குணமாவதற்கான சாத்தியக்கூறை ஏற்படுத்துங்க. இப்ப நான் சொல்ற இந்த விஷயத்த மாதத்துல ஒரு நாள் நான் பண்றேன் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுங்க, நான் தன்னலமற்ற செயலில் இணைகிறேன் அப்படின்னு நீங்க டைப் பண்ணுங்க. இப்படி நம்ம எல்லாரும் கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணும்போது இன்னும் நிறைய பேர் அதை இன்ஸ்பயர் பண்ணுங்க. இந்த மாதிரி தன்னலமற்ற செயல்ல நீங்க ஈடுபடும் போது உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள் மிகப்பெரிய மாற்றங்கள் வருங்க. அற்புதங்களும் அதிசயங்களும் உங்க வாழ்க்கையில நடக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, உங்க அடுத்த சந்ததியும் இறைவனால் ஆசீர்வதிக்கப்படும் நான் நூறு சதவீதம் நம்புறேன். உன் மனபாரத்தை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நிம்மதியாக இரு, உனக்கு வேண்டியது நிச்சயம் நான் தருவேன், நம்பிக்கை கொள் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.